பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஒசையா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தை எட்டு. நானே அவனுக்கு செவி சாய்த்து அவன் மேல் அக்கறை கொண்டுள்ளேன். நான் பசுமையான தேவதாரு மரம் போன்றவன், உன் கனியெல்லாம் என்னிடமிருந்தே வரும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து உமக்கு பிரியமான வழியில் நடக்க எங்களை பழக்குவித்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பாவத்திற்கு அடிமையாய் இருந்த பொழுது உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை உயர்த்தி உமது அருமையான வழியில் வழி நடத்தி இருக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நல்ல ஒரு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து நாங்கள் எப்படி பேச வேண்டும், எப்படி சிந்திக்க வேண்டும், எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உமது இறை வார்த்தையின் வழியாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் பரிசுத்த ஒரு மனிதராக இருக்க வேண்டும், சிறு குழந்தை போல இதயம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே அனுதினமும் உமது வல்லமைமிக்க பிரசன்னத்தினால் நிரப்பி ஆண்டவரே குழந்தைகளுக்குள்ள மனநிலைமை எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் குழந்தைகளுக்குள்ள மனநிலையை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டு அவர்கள் அனைவரும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ நீர் அவர்களை பழக்கு வைக்கின்றீர் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் நேர்மையாளராக இருக்கிறார்களோ, நேர்மையான வழியில் நடக்கிறார்களோ, என் ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடித்து அதன்படி நடக்கிறார்களோ, அவர்கள் இடறி விழுந்தாலும் எழுந்து ஜொலிப்பார்கள் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த மனநிலையை நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்திருக்கின்றீர். நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருக்கின்றீர் ஆண்டவரே. நாங்கள் தீமையை வெறுத்து நன்மையை நாடக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, உம் கரங்களில் இருந்து அருள் அடையாளங்களையும் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொண்ட பிறகும் கூட நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், பாவம் செய்து பாவமான மனநிலையோடு அலைந்து திரிந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. நீர் எங்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவருடைய வல்லமையை புரிந்து கொண்டு என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி.
ஆண்டவரே, நாங்கள் அநேக பேருடைய வாழ்க்கையை விளையாடி இருந்திருக்கின்றோம். மற்றவர்களை பற்றி தவறாக பேசி ஒவ்வொரு ஆத்துமாவையும் எங்களுடைய வார்த்தையின் வழியாக கொலை செய்திருக்கின்றோம். அதே போல் தகப்பனே, நாங்களும் பாதிப்பை அடைந்திருக்கிறோம் அப்பா. அதற்காக யார் யாரெல்லாம் எங்களுக்கு எதிராக பாவம் செய்திருக்கிறார்களோ, எங்களை காயப்படுத்தி இருக்கிறார்களோ, வேதனைப்படுத்தி இருக்கிறார்களோ, அவர்கள் அனைவரையும் உமது பெயரினால் ஆசீர்வதித்து அவர்களை மன்னித்து அவர்களை என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு மகனாக மகளாக மாற்றிவிட ஒரு பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் பயப்படுவது இல்லை. நீர் எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன. ஏனென்றால் அணு தினமும் உமது பாடுகளை தியானிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்து இருக்கின்றீர். அந்த கெத்செமனி தோட்டத்திலே எங்களுக்காக இரத்த வியர்வை சிந்தி ஆண்டவரே, நீர் பலவீனம் அடைந்து நாங்கள் பலவீனமாக மாறிவிடக் கூடாது, பாவத்தில் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக சாத்தானுடைய தலையை நசுக்கி எங்களுக்கு பலத்தையும் வல்லமையும் கொடுத்தவரே, உமக்கே நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களை சுற்றிலும் உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. எந்த சூழ்நிலையிலும் பாவத்தில் விழுந்து என் ஆண்டவர் கொடுத்த வல்லமையும் மேன்மையும் இழந்து போய் விடாதபடி உம்மிடம் திரும்பி வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஒசேயா பதினான்கு ஒன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இஸ்ரவேலே, உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வா, நீ உன் தீ செயலால் வீழ்ச்சியுற்றாய் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் தோல்வியில் விழுந்திருப்பதும் வீழ்ச்சியுற்று இருப்பதும் எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் என்பதை உணர்கின்றோம். நாங்கள் பாவம் செய்து செய்து என் ஆண்டவர் கொடுத்த அந்த வல்லமையை நாங்கள் இழந்து போய் இருக்கிறோம் சுவாமி. இனி பாவம் செய்யாதபடி நடக்கக்கூடிய நல்லதொரு மனநிலையை கொடுப்பீராக, பலத்தை கொடுப்பீராக, ஆசீர்வாதமாய் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. என் ஆண்டவரோடு எப்பொழுதும் ஒன்றித்து இருக்கக்கூடிய அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் வான் படைகளில் பணியாற்றி கொண்டு இருக்கிறார்களோ, இராணுவத்தில் பயனாற்றி கொண்டு இருக்கிறார்களோ, ஆண்டவரே, கப்பல் வேலையில் பயனா பயன்பெற்று இந்த நாளிலும் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். இவர்களுக்கு உமது கரங்களிலே இருந்து பாதுகாப்பு தேவைப்படுகிறது சுவாமி. கடல் பயணத்திலே அவர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை உண்டு. அந்த நேரத்திலே என் ஆண்டவர் தாமே அவர்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கவும், என் ஆண்டவர் தாமே அவர்களை பலப்படுத்தவும், என் ஆண்டவர் தாமே அவர்களை ஆசீர்வதித்து உன்னத வழியில் நடக்கக்கூடிய மகிமையும் மாற்றியும் கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. அதே போல் இராணுவங்களில் பயனாற்றி பயன்பெற்று இந்த நாளிலும் வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் உண்டு. ஆண்டவரே, இராணுவத்திற்காக முழு மூச்சாக உழைத்து நாட்டை பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடிய அதிகாரிகள் உண்டு, படை வீரர்கள் உண்டு. அனைவரையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. அவர்கள் அனைவரையும் ஆசீர்வதியும், அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளையும் மனைவியையும் விட்டுவிட்டு ஆண்டவரே ஒவ்வொரு இடத்திலும் போய் பணி செய்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுக்கு உமது அரவணைப்பு தேவை தகப்பனே. அவர்கள் அனைவரையும் அரவணைத்து தாங்கிக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, என்னோடு இணைந்து அதிகாலையிலே அநேக மக்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் மீது நீர் அக்கறை கொண்டு இருக்கிறபடியினால் இந்த நாளிலே அவர்களுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க வந்திருக்கின்றீர். அவர்களுக்கு நீர் பரிசுத்த ஆவியின் கனிகளையும் வரங்களையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் இந்த நாளிலும் கூட அவர்கள் பசுமையான தேவதாரு மரம் போல் எழுந்து ஜொலி ஜொலிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய கடவுளே, இந்த நேரத்திலும் கூட எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே, அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ என்றும் படைகளின் ஆண்டவர் சொல்கின்றாரே. உமக்கு கடினமான காரியம் ஒன்றுமில்லை. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடிமை கடுமையான காரியங்களை எடுத்து மாற்றிடுவீராக. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவீனத்தை எடுத்து மாற்றிடுவீராக. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் எடுத்து மாற்றிடுவீராக. ஏனென்றால் நீர் திட்டமிடுவதில் பெரியவர், செயலில் வல்லமைமிக்க தெய்வமாக இருக்கின்றீர். எனவே தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, பொல்லாப்பான சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. இந்த நாளிலும் வீட்டிற்கு ஒரு கேன்சர் நோயாளிகள் இருப்பதை பார்க்கிறோம் சுவாமி. அவர்கள் மீது ஒரு பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, தழும்புள்ள கரம் தொடுவதாக. ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே கல்லீரலில் கேன்சரினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, கிட்னி கேன்சரினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் உண்டு, நுரையீரல் கேன்சரினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் உண்டு, தொண்டை கேன்சரினாலும் ஆண்டவரே இரத்தத்தில் கேன்சரினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உமது பரிசுத்த இரத்தம் பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. ஏனென்றால் உமக்கு கடினமான காரியம் ஒன்றும் இல்லை என்று விசுவசிக்கின்றோம். அற்புதங்களை செய்திடுவீராக, அதிசயங்கள் நடப்பதாக சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறைக்க மறுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, பனிமய தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாய ஒவ்வொருவருக்கும் உமது மகனிடம் இருந்து வல்லமையையும் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.